குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மே 14ஆம் தேதியை எதிர்நோக்கி காத்திருக்கும் ரிஷபம், அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ ரிஷபம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அழகுக்கு காரகம் உள்ள சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும், மிருகசிரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க, அழகானவர்கள், கவர்ச்சியானவர்கள், ஆடல் பாடல் இவற்றில் நாட்டம் கொண்டவர்கள், வாகன யோகம் கொண்டவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்டம் உடையவர்கள், கட்டிட யோகம் கொண்டவர்கள், இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல வாசனை திரவியங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதாவது நீண்டகாலம் இளமையுடன் காட்சி தரக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, ஒரு விஷயத்தை எளிதில் ஆராயக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். சகிப்புத்தன்மை அதிகம் உடையவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல நான்காம் அதிபதி சூரியங்கிறதுனால மிகப்பெரிய ஒரு வீடு பாக்கியம்ங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கையாக இருக்கும். வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் மட்டும் கொஞ்சம் கோபம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதிகாரம் சம்பந்தப்பட்ட யோகமுடையவர்களாக இருப்பார்கள் வரக்கூடிய வாழ்க்கை துணைவர். அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு நிலையான உத்தியோக பாக்கியம்ங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி சனிங்கிறதுனால மக்கள் தொடர்புடைய எந்த தொழிலும் பாருங்க இவர்களுக்கு சிறப்பு தரும். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் பிறப்பு முதல் இறுதி காலம் வரை பாருங்க வாழ்க்கையில சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தத்தோடு வாழக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல எப்பொழுதும் பாருங்க மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு புன்சிரிப்போடு காணப்படக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது கோச்சாரத்தில் guru பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு guru பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு guru பகவான் 8க்கும் 11க்கும் அதிபதி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆதிபத்திய வழியில பாருங்க பாவராக வரக்கூடியவர் guru பகவான். அந்த guru பகவான் 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த guru பகவான் என்னைக்கு ராசிக்குள்ள வந்தாரோ அன்னையில இருந்து பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கல், வாழ்க்கையில இது நாள் வரையும் பார்க்காத சில சிரமங்கள், ஒரு போராட்டமான வாழ்க்கை, மனசுல திருப்தி இல்லை, எப்போதும் ஒரு டென்ஷன், எப்போதும் ஒரு குழப்பம், எப்போதும் ஒரு பயம், ஒரு பதட்டம்ங்கிறது ஒரு வருட காலமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டு வருகிறது.
வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி பாருங்க, இந்த மாதம் 14ஆம் தேதி guru பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் கெடுபலன்களை பெரும்பாலும் அதிகமாக வீசுவார். அப்போ என்றைக்குமே ஜென்ம guru பாருங்க ஒரு மனிதனுக்கு பல சிரமங்களை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் பல பேர் பகைவராக மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இந்த ஜென்ம guru காலகட்டத்தில் தான். பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், ராமபிரானுக்கே பாருங்க ராசிக்குள்ள guru வரும்போது தான் சீதையை பிரிஞ்சார். அதே போல் பகை உணர்வுங்கிறது நிறைய வந்தது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக அந்த பலரையும் பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை guru பகவான் கொடுத்தார். இன்னும் சொல்ல போனால் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும் இப்போ ஒரு வருடத்துக்குள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் மேலதிகாரிகள் தொல்லைங்கிறது இருந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா மேலதிகாரிகளை எல்லாம் பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த ஜென்ம guru காலகட்டத்தில். ஜென்ம guru காலகட்டத்தில் இது நாள் வரையும் பார்க்காத சில அவமானங்களை பார்த்திருப்பீங்க. அப்ப பாருங்க, அவமானப்படக்கூடிய சூழ்நிலைங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வருட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம், மருத்துவ செலவு, கோர்ட்டு கேசுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்குங்க இந்த ஜென்ம guru காலகட்டத்தில். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஜென்ம guru காலகட்டத்தில் பாருங்க எவ்வளவு சிரமப்பட்டீங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு தெரியும். இந்த ஒரு வருட காலமாக எப்போதும் ஒரு டென்ஷனாக இருக்கிறது, ஒரு மன அழுத்தம், மனசில் ஒரு திருப்தி இல்லை, எங்கே போனாலும் இடர்பாடு, எந்த காரியமும் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை, எங்கே போனாலும் தேவையற்ற வீண் விரயங்கள், அதாவது பணம் தண்ணியாக செலவாகக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க ஒரு வருட காலமாக ரிஷபராசிக்காரர்கள். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம guru என்னைக்கு வந்ததோ அன்னையிலிருந்து போராட்டம். நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் டீ ப்ரொமோட் ஆகிறது, தேவையற்ற இடமாற்றங்கள், வலுக்கட்டாயமாக உத்தியோகத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வருட காலமாக இருந்து கொண்டு வருகிறது. வாழ்க்கையில ஒரு போராட்டமான நிலை, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்ப வருகின்ற மே மாதம் 14 தேதி முதல் பாருங்க, guru பகவான் ராசியை விட்டு விலகி ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இது பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விடியல் காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜென்ம guru காலகட்டத்தில் நிறைய பேர் வாழ்க்கையை இழந்திருப்பீங்க, மனைவியை இழந்திருப்பீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், காதல் முறிவுங்கிறது ஏற்பட்டிருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மே 14 தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல காதலில் பாருங்க உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அதே போல் மனசில் இருந்த அழுத்தங்கள், மன அழுத்தம் பாருங்க படிப்படியாக உங்களுக்கு குறைந்துவிடும். மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் உங்கள் மனசில் மன அழுத்தங்கிறது இருக்காது. அதே போல் பாருங்க, உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும், புது வேலை கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குரு காலகட்டத்தில் நிறைய பேர் உத்தியோகத்தை இழந்திருப்பீங்க. மே 14 தேதிக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்கும். நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா இன்னும் சொல்ல போனால் வெளிநாட்டு நிறுவனத்தில், மிகப்பெரிய நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானும் சப்போர்ட்டாக தற்போது 11ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சனி 11ஆம் இடத்துக்கு வந்தாலும் ஜென்ம குரு உங்களை வாட்டி வதைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இந்த மே 14க்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும், அதாவது டோட்டலாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ மே 14க்கு அப்புறம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் புது வேலை கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும், சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும். இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் நிறைய பேர் சொந்த தொழிலை விட்டுருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழிலில் பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வீண் விரயம்ங்கிறது நிறைய இருந்திருக்கும். அப்போ மே 14க்கு அப்புறம் சொந்த தொழிலில் நீங்கள் பிரகாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து கொடுப்பார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு விடியல் காலம் வந்துவிட்டது. மே 14 எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் நிறைய ரிஷபராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா எவ்வளவு சிரமங்களை பார்த்தீங்க ஜென்மகுரு காலகட்டத்தில் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு தெரியும். இந்த தேவையற்ற அவமானங்கள்ங்கிறது நிறைய வந்திருக்குங்க. அதே மாதிரி பாருங்க, அரசாங்க விரோதம், அதிகாரிகள் விரோதம், சிறை பயம், மனப்பதட்டம், இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அதே போல பணப்புழக்கம் இல்லாத நிலை, இதை பார்த்துருப்பீங்க வியாபாரத்தில், சொந்த தொழிலில். இது எல்லாத்துக்குமே தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 14க்கு அப்புறம் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே பாருங்க, சனி பகவான் தற்போது லாபஸ்தானத்தில் இருப்பது, மே 14க்கு அப்புறம் குரு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யிருப்பது, இதெல்லாம் பாருங்க பெரிய ஒரு அதிர்ஷ்டமான நிலை, அதாவது ஒரு ராஜயோக நிலை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செல்வந்தராகக்கூடிய ஒரு யோக நிலை வந்துவிட்டது ரிஷபராசிக்காரர்களுக்கு. மே 14க்கு அப்புறம் ராஜ யோகத்தில் திளைக்க இருக்கிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ஜென்மக்குரு காலகட்டத்தில் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மே 18க்கு அப்புறம் ராகு 10ஆம் இடத்துக்கு போறார், கேது 4ஆம் இடத்துக்கு வரார். ராகுக்கு வீடு கொடுத்த சனி 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு 2ஆம் இடத்துல தற்போது மே 14க்கு அப்புறம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். பெரும் பொருள் வரவை பார்க்க இருக்கிறீர்கள் ரிஷபராசிக்காரர்கள்.
அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு இவங்கெல்லாம் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வதனால மே 14க்கு அப்புறம் அதாவது உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய பாக்கியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். எல்லா கஷ்டத்திலிருந்தும் வெளிவந்து ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் அடையிருக்கிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம குரு என்னைக்கு விலகுதோ அன்னிலிருந்து உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்னு சொன்னாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு புது விடியல் காலம் பாருங்க. மே 14க்கு பிறகு உங்களுடைய அத்தனை சிரமங்களுக்கும் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்க இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. இந்த மே 14 வரையும் உஷாராக இருங்க, ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க, வார்த்தைகளை விடாதீங்க. எதிலும் மே 14 வரையும் எச்சரிக்கையாக இருந்தால் மே 14க்கு பிறகு வாழ்க்கையில் உயர்வையும் வாழ்க்கையில் அந்தஸ்தையும் வாழ்க்கையில் பெரும் பொருள் வரவையும் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அப்போ மே 14க்கு அப்புறம் அதிர்ஷ்டம் ஆரம்பங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கவனிங்க கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.